ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதரர்களே, சகோதரிகளே, அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் அருட்பணியாளர் ஜேம்ஸ், திருச்சி மறைமாவட்ட குரு. எனக்கு வலுவூட்டுகின்றவரின் துணை கொண்டு எதையும் செய்யும் ஆற்றல் எனக்கு உண்டு என்ற இறை வார்த்தையின் அடிப்படையில் ஆற்றல் தரும் ஆண்டவரின் அருட்துணையோடு என்ற விருதுவாக்கோடு 1999ஆம் ஆண்டு மே மாதம் 16ஆம் நாள் குருவாக நான் திருநிலைப்படுத்தப்பட்டேன். 25 ஆண்டுகளை நிறைவு செய்கின்றேன். 25 ஆண்டுகளிலும் நான் இறைவனோடும் இறைவன் என்னோடும் பயணித்த அனுபவங்களை நான் நன்றியோடு நினைவு கூற விரும்புகிறேன். திருப்பாடல் 116:12-13 நாம் வாசிக்கின்றபடி, ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் என்ன கைமாறு செய்வேன், மீட்பின் கிண்ணத்தை கையிலெடுத்து அவரது பெயரை தொழுவேன் என்ற வார்த்தைகளுக்கு ஏற்பவும், திருப்பாடல் 22:25 நாம் வாசிக்கின்றபடி, மாபெரும் சபையில் நான் எழுப்பும் புகழ் உம்மிடமிருந்தே எழுவதாக, உமக்கு அஞ்சுவோர் முன்னிலையில் என் பொருத்தனைகளை செலுத்துவேன் என்ற வாக்கியத்திற்கு ஏற்ப, ஆண்டவருக்கு அஞ்சுகின்ற மக்கள் கூட்டமாகிய உங்களோடு இணைந்து கடவுள் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் அவருடைய பெயரை தொழுவதற்கும் மீட்பின் கிண்ணத்தை கையிலேந்தி நன்றி செலுத்துவதற்கும் நான் விரும்புகிறேன். வருகின்ற 2024ஆம் ஆண்டு மே மாதம் 16ஆம் தேதி அன்று வையம்பட்டி பங்கில் என்னுடைய குருத்துவ வெள்ளி விழாவினை கொண்டாடி இறைவனுக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். இந்த மாபெரும் நிகழ்வில் உங்கள் அனைவரையும் உள்ளன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றேன். அன்றைய தினத்தில் காலை 10 மணிக்கு நற்கருணை ஆண்டவர் முன்பாக திருமணி ஆராதனையும், 11 மணிக்கு தேநீர் இடைவேளையும், 11:30 மணிக்கு திருப்பலியும் நடைபெறும். 1 மணிக்கு இந்த நிகழ்வுகள் முடிந்து அனைவருக்கும் விருந்து வழங்கப்படும். அந்த நாளில் வேறு கலை நிகழ்ச்சிகள் எதுவும் நடைபெறாது. இது கடவுளுக்கு நான் செலுத்துகின்ற நன்றி பலி மட்டுமே. இது என்னுடைய விழா அல்ல. இது என்னை மகிமைப்படுத்துவதற்கோ எனக்கு நன்றி சொல்வதற்கோ என்னை பாராட்டுவதற்கான விழா அல்ல. மாறாக இறைவனோடு நானும் என்னோடு இறைவனும் இணைந்து பயணித்த அனுபவங்களை, அவருடைய ஆசிரை நான் உணர்ந்து கொண்ட தருணங்களை மீண்டும் நன்றியோடு நினைவு கூறக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு என்பதை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இறைவனோடு நானும் என்னோடு இறைவனும் பயணித்த அனுபவங்களில் ஒரு சிலவற்றை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய ஜெப அனுபவங்களில் இயேசுவோடு தங்கி தனித்துவமிக்க மறையுரைகளை நான் பணியாற்றிய பங்கு தளங்களிலும் தமிழகம் முழுவதும் நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்பட்ட அனுபவங்களை இயேசுவின் வல்லமையை பெற்றவனாக நோய்களை குணப்படுத்தவும், பேய்களை விரட்டவும், தீமையின் சக்திகளை அடையாளம் கண்டு எதிர்த்து நிற்கவும், எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனின் அன்பு மக்களாகிய எளியவர்களுடைய கரம் பிடித்து நான் வாழ்ந்திடவும் இறைவன் எனக்கு பல நிலைகளில் ஆசீர்வாதங்களை தந்தார். இவையெல்லாம் நான் பணியாற்றிய அனைத்து பங்கு தளங்களிலும் மிக இயல்பாக நடைபெற்றன. ஆனாலும் இவற்றை கடந்த சில தனிப்பட்ட அனுபவங்களை நூற்று கணக்கில் இறைவன் எனக்கு தந்திருக்கின்றார். அந்த சில தனிப்பட்ட அனுபவங்களை உங்களோடு நான் இந்த வேளையில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 2004ஆம் ஆண்டு ராவுசாப்பட்டியில் நான் பணியாற்றி கொண்டிருந்த நேரம், இறைவன் எனக்கு இந்த சமூகத்தை பற்றிய பலவிதமான உள்ளொளிகளை தந்து கொண்டிருந்த நேரம். அவற்றில் இரண்டு அனுபவங்கள். 2004ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதியன்று தினகரன் நாளிதழில் மக்களை தேடும் தேர்தல் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அந்த கட்டுரையில் யாருக்கும் வாக்களிக்க விருப்பமில்லை என்கின்ற ஒரு கட்டம் வாக்குச்சீட்டினுடைய கடைசியில் இடம்பெற வேண்டும் என்று எழுதியிருந்தேன். இது கடவுள் எனக்கு வெளிப்படுத்திய உள்ளொளி. அதன்படியே 2009ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்தால் இந்த கருத்து ஏற்கப்பட்டு 2013 முதல் Nota என்கின்ற ஒரு பட்டனாக நடைமுறைக்கு தேர்தல் ஆணையத்தினால் அறிவிக்கப்பட்டது. எவ்வளவு மகிழ்ச்சியான ஒரு செயல். 2004ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 28ஆம் தேதி அதே தினகரன் நாளிதழில் அரவாணிகள் மீது பாலியல் தாக்குதல் ஏன் என்ற தலைப்பில் மீண்டும் ஒரு கட்டுரை எழுதினேன். அந்த கட்டுரையில் அரவாணிகளும் மனிதர்கள் தானே, அவர்கள் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல என்கின்ற போது அவர்களை தனி பாலினமாக அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலியுறுத்தி எழுதியிருந்தேன். அதையும் கடவுள் நிறைவேற்றி காட்டினார். 2014ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்தால் அந்த கருத்து ஏற்கப்பட்டு இன்றைக்கு அவர்கள் மூன்றாம் பாலினமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆக இவைகளெல்லாம் இறைவன் எனக்கு தந்த சிறப்பு அனுபவங்கள். அதோடு மட்டுமல்ல, 2005ஆம் ஆண்டு திருச்சி புனித பவுல் இறையியல் கல்லூரியில் முதுகலை இறையியல் நான் படித்துக் கொண்டிருந்த நேரம், பாண்டிச்சேரி புனித இருதய அன்னை சபையை சார்ந்த அருட்சகோதரி ஃபெரேரா அவர்கள் முதன்முறையாக என்னை சந்தித்தார். அந்த முதல் சந்திப்பிலேயே அவர் என்னுடைய வாழ்க்கையில் நான் அடைய இருக்கின்ற துன்பங்களை பற்றியும், அதே வேளையில் இந்த உலகத்தில் யாரும் தொட முடியாத ஒரு உச்சத்திற்கு கடவுள் என்னை அழைத்து செல்ல இருக்கின்றார் என்ற ஒரு உண்மையையும் எனக்கு தெளிவுபடுத்தினார். உண்மையாகவே அதை நான் இன்றளவும் இறைவாக்காகவே ஏற்றுக்கொள்கின்றேன். அவர் சொன்னதற்கு அடுத்த சில நாட்களிலேயே எனக்கு துன்பங்கள் மிகப்பெரிய அளவில் வந்தன. எனக்கு வந்த துன்பங்கள், வேதனைகள், மனக்கசப்புக்கள் இவைகளையெல்லாம் நான் திரும்பி பார்க்கின்ற போது இவை எதுவுமே என்னை கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் பிரிக்க முடியவில்லை. மாறாக நான் கடவுளுக்குள்ளும் கடவுள் எனக்குள்ளும் இணைகின்ற அனுபவங்களைத்தான் நான் பெற்றுக்கொண்டேன். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகவே 2015ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 5ஆம் நாள் கடவுள் என்னோடு பேசிய ஒரு மிகப்பெரிய அனுபவத்தின் காரணமாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் திருவிவிலியம் வழங்கக்கூடிய பணியையும் இறை வார்த்தையையும் இறைவனுடைய வல்லமையையும் நற்செய்தியாக முழக்கமிடக்கூடிய ஒரு பணியையும் இறைவன் என்னிடம் ஒப்படைத்திருக்கின்றதை உணர்கின்றேன். இந்த விவிலிய பணி மிகவும் மன நிறைவான பணியாக இருக்கின்றது. இதுவரை 20,306 பேருக்கு நான் திருவிவிலியங்கள் வழங்கியிருக்கின்றேன். ஆக இத்துணை அற்புத செயல்களை தந்து என்னுடைய குருத்துவ வாழ்வு முழுவதும் வழிநடத்தி இறைவனுக்கு நான் உங்களோடு இணைந்து நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஆகவே நீங்கள் அனைவரும் குடும்பம் குடும்பமாக வாருங்கள் என்று மீண்டும் உங்களை உள்ளன்போடு அழைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, எனது குருத்துவ வெள்ளி விழா நிகழ்வுகளில் பங்கேற்பவர்கள் தயவு செய்து எனக்கு பொன்னாடைகளையோ பரிசு பொருட்களையோ கொடுக்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நானும் அந்த நாளில் தனிப்பட்ட முறையில் யாருக்கும் நன்றி சொல்ல போவதில்லை. ஏனென்றால் இது கடவுளுக்கு நாம் இணைந்து செலுத்துகின்ற நன்றி பலி. கடவுளை மட்டுமே நான் முதன்மைப்படுத்த விரும்புகின்றேன். ஆகவே தயவு செய்து அதை அனைவரும் புரிந்து கொண்டு இந்த நிகழ்வுகளில் பங்கெடுக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பங்கேற்பாளர்களுக்கான பதிவு செய்யக்கூடிய படிவம் ஒன்று இருக்கின்றது. அதற்குரிய லிங்க் இருக்கின்றது. அதை தொட்டு அந்த படிவத்தை நீங்கள் பூர்த்தி செய்து எனக்கு வருகின்ற மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னதாக அனுப்பி வைக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த படிவத்தில் உள்ள தகவல்கள் ஏன் திரட்டப்படுகின்றன என்று சொன்னால், இந்த விழாவில் பங்கேற்கின்ற அனைவரும் மன நிறைவோடும் இறை அனுபவங்களோடும் செல்வதற்கு உரிய முன்னேற்பாடுகளை செய்வதற்காக மட்டும்தான். இந்த விழாவில் எத்தனை பேர் பங்கெடுக்க இருக்கின்றோம், என்ன வகையான உணவு தேவைப்படுகின்றது, எப்படிப்பட்ட வாகனங்களில் நாம் வருகை தர இருக்கின்றோம், வாகனம் நிறுத்தும் இடத்திற்கான வசதிகளை எப்படி செய்து தருவது, குருக்களுக்குரிய திரு உடைகளை நாம் எப்படி ஏற்பாடு செய்வது என இந்த வகையான பணிகளை நாம் திட்டமிட வேண்டியிருக்கிறது. ஆகவே இந்த திட்டமிடுதலுக்காக மட்டும்தான் இந்த படிவம் நிரப்புகின்ற பணியானது தேவைப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த காணொலியையும் இந்த படிவத்தையும் உங்களுக்கு தெரிந்த அனைவரோடும், இன்னும் சிறப்பாக என்னுடைய பணிகளோடும் வாழ்வோடும் பங்கேற்ற பலரோடும், உங்களுடைய உறவுகளோடும் குடும்பத்தினரோடும் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ள முன்வரும்படியாக அன்போடு கேட்கின்றேன். அனைவருடைய அலைபேசி எண்களும் என்னிடம் நிச்சயமாக இல்லை. ஆகவே அவருடைய எண்களை எனக்கு நீங்கள் தருவீர்கள் என்று சொன்னால் நான் அவர்களுக்கு இந்த காணொலியையும் இந்த படிவத்தையும் அனுப்பி வைத்து இன்னும் மாபெரும் மக்கள் சபைதனில் நாம் இறைவனை நன்றியோடு தொழுவதற்கு சிறப்பாக இருக்கும் என்று கருதுகிறேன். அன்பார்ந்தவர்களே, இந்த லிங்கை பயன்படுத்த முடியாதவர்கள், வாட்ஸ்அப் இல்லாதவர்கள் இந்த திரையில் தெரிகின்ற என்னுடைய எண்களில் எனக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அவர்களை எங்களுடைய குழுவினரோ நானோ நேரடியாக தொடர்பு கொண்டு தேவையான தகவல்களை பெற்றுக்கொள்வோம் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக அனைவரும் இந்த விழாவில் பங்கெடுத்து நாம் இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். வாருங்கள் என்று உள்ளன்போடு வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.